இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில், இந்த live நிகழ்ச்சியில் சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகப்படி குரு மற்றும் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்ப்போம். மிகவும் அரிதான சேர்க்கை தான் அந்த குரு சுக்கிரன் சேர்க்கை சந்திரன் இந்த ஜாதகத்தில் வந்து அமையும். ஆனால் அந்த குரு சுக்கிரன் சந்திரன் ஒரே கட்டத்தில் இருக்குது. வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இயற்கை சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சுக்கிரனும் சந்திரனும் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து ஒரே வீட்டில் லக்னத்துக்கு எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாலே வந்து இது ஒரு சிறப்பான யோகமாக சொல்லப்படுகிறது. இந்த சேர்க்கை வந் சேர்க்கை இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா பணம் வருமா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்க்கை சுகமாக இருக்குமா, ஆன்மீக உயர்வு எப்படி கிடைக்கும், இந்த கேள்விக்கெல்லாம் வந்து இந்த live நிகழ்ச்சியில் வந்து பார்ப்போம். முதல்ல வந்து குரு என்பவர் அறிவு மற்றும் ஞானம், தர்மம் போன்ற குணங்களை உடைய உடைய கிரகமாக இருக்கும். செல்வம் தரும் கிரகம்தான் வந்து குரு. குரு என்பவர் போதிக்கும் தன்மை உடையவர். ஒருவருக்கு பணம் இருக்கணும், நல்ல அறிவு இருக்கணும், நல்ல ஞானம் இருக்கணும், நல்ல பண செல்வாக்கு இதெல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னா வந்து குருவோட தயவு தேவை. வாழ்க்கையில் வந்து வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னாக்கா உயர்வு தரும் கிரகம் தான் வந்து குரு. இப்போ குரு வந்து ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம். அடுத்து வந்து சுக்கிரன் வந்து வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்கள், நம்முடைய முகத்தோற்றம், அழகு மற்றும் கலை ஈடுபாடு, திருமண வாழ்க்கையை குறிக்கும் கிரகம் தான் வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையை குறிக்கும் கிரகமாக இருக்கின்றது. ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவியை குறிக்கும் கிரகம், பெண் ஜாதகமாக இருந்தால் கணவரை குறிக்கும் கிரகமாக இருக்கின்றது. இந்த சுக்கிரன் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து பலமாக இருந்துட்டாக்கா நல்ல பண வசதியோட நல்ல சுகமான வாழ்க்கை அமையும், நல்ல வீடு அமையும், நல்ல கார், வண்டி, வாகனம் இதெல்லாம் அமையும். அதே போல் சந்திரன் என்பவர் மனதை குறிக்கும் கிரகம். மனது காரகன் சந்திரன் என்று பெயர். ஜோதிடத்தில் ஒருவருடைய மன எண்ணங்கள், மன ஓட்டங்கள், மனதில் இருக்க இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடிய கிரகம் தான் வந்து சந்திரன். காரகம் அப்படின்னு பார்த்தோம்னா தாய், இன்னொரு காரகம் மனது காரகன், தாய் காரகன் என்று பெயர். இந்த சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பலமாக இருந்தாக்க ஒருவருக்கு நல்ல தெளிவான மனநிலை இருக்கும், நல்ல உணர்ச்சிகள் இருக்கும், நல்ல எண்ணங்கள் இருக்கும், நல்ல எண்ண ஓட்டங்கள் மனதில் வந்து இருக்கும், நல்ல தாய் அமைவார். தாயின் மூலமாக அன்பு பாசம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். சந்திரன் வந்து மக்கள் தொடர்பு உள்ள கிரகம்.
அப்போ மக்கள் மக்களோட செல்வாக்கு வந்து ஜாதகருக்கு கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பொதுமக்கள் ஆதரவு வந்து இருக்கும். சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால். இந்த மூன்று கிரகங்களும் இயல்பாகவே வந்து சுப கிரகங்கள். சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்தால் சுபகிரகன், தே சுபகிரகமாக செயல்படுவார். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் சற்று அசுப கிரகமாக செயல்படுவார். சரிங்க, இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து இருந்தாக்கா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நல்ல ஒரு பிறருக்கு உதவும் குணம் அதிகமாக இருக்கும், நல்ல பேச்சுத்திறன் இருக்கும், பெண்கள் பெண்கள்கிட்ட வந்து மரியாதையாக நடந்துக்குவாங்க. இது ஆண் ஜாதகமாக இருந்தால் ஆண்கள்கிட்ட வந்து மரியாதை நடந்துக்குவாங்க. வாழ்க்கையில் வந்து நல்ல சுக வசதிகள் கிடைக்கும். இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை வந்து ஒருவர் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல சுகமான வசதி வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல பண வசதி கிடைக்கும், நல்ல பணம் சம்பாதிக்கும் அமைப்பு இருக்கும். இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உள்ளவங்களோட வாழ்க்கையில் வந்து நீண்ட காலம் வறுமைங்கிறதே வராது. நல்ல பண வசதியோட நல்ல செல்வாக்கோட சிறப்பாக சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு வந்து இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். அதே போல் சேர்க்கை உள்ளவர்களுக்கு பணம் என்பது இயற்கையாகவே வரும். போராடி உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. சொகுசாகவே வந்து பணம் வரும், ஈஸியாக வந்து சம்பாதிக்க முடியும், உட்கார்ந்த இடத்துலையே சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இயல்பாகவே வந்து பணம் வரும் அமைப்பு வந்து இந்த கிரக அமைப்பு வந்து தரும். அதே போல் ஜோதிடத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், ஆன்மீக எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும், ஆன்மீக ஆலோசனை தரக்கூடிய தொழிலில் வந்து இருப்பாங்க இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உள்ளவங்க. அதே போல் கலை சம்பந்தப்பட்ட துறையில் வந்து ஈடுபாடு அதிகமாக இருக்கும், இசை சம்பந்தப்பட்ட துறையில் வந்து ஈடுபாடு அதிகமாக இருக்கும், நடிப்பு மற்றும் யூடியூப் மீடியா சம்பந்தப்பட்ட தொ தொழிலில் வந்து சிறப்பாக வருவதற்கான திறமைகள்லாம் வந்து இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உள்ளவங்களுக்கு இயல்பாகவே அமைந்துவிடும். கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஞானம், அறிவு இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதே போல் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், சுக்கிரன் என்பது வந்து பெண்களை குறிக்கும் கிரகம். அந்த குரு வந்து சுக்கிரனோட சேர்றப்ப சந்திரனும் சேர்றப்ப பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை சம்பந்தப்பட்ட பொருட்கள், அலங்கார பொருட்கள், நகை சம்பந்தப்பட்ட பொருட்கள், இந்த மாதிரி எல்லாம் வந்து தொழில் வந்து அந்த ஜாதகருக்கு அமையும். இந்த குரு சுக்கிரன் வந்து சந்திரன் இதெல்லாம் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா நகை சம்பந்தப்பட்ட பொருட்கள், ஆடை, அலங்காரம், கவரிங் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அழகு பொருட்கள் போன்ற தொழில்கள் வந்து இந்த ஜாதகருக்கு நல்ல லாபம் தரும், நல்ல வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அதே போல் சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்து இந்த குருவோட சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறப்ப பால் சம்பந்தப்பட்ட தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில், நீர் தொடர்பான தொழில், தொழிலில் வந்து ஜாதகருக்கு நல்ல சிறப்பாக வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்ந்துருக்கு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையில் வந்து இயற்கை பாவக்கிரகங்கள் பார்க்காமல் இருக்க வேண்டும். சனி செவ்வாய் ராகு போன்ற கிரகங்கள் சேராமல் பார்க்காமல் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் இன்னும் கூடுதலாக நன்மை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சுக்கிரனும் வந்து பாதிக்கப்படக்கூடாது, சந்திரனும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த குரு சந்திரன் சுக்கிரை சுக்கிரன் சேர்க்கை வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். கடவுளோட ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். நல்ல எண்ணமும் நல்ல செயல்பாடுகளும் இருக்கும். நல்ல ஜாதகர் வந்து ஒழுக்கமிக்கவராக இருப்பார். ஒரு சிறப்பான யோகமாக ஜோட சாஸ்திரத்தில் இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை சொல்லப்பட்டுள்ளது. உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த குரு சுக்கிரன் சந்திரன் சேர் சேர்க்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த குரு மற்றும் சுக்கிரன் சந்திரன் போன்ற கிரகங்களை வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் லக்னப்படி யோகத்தை செய்யும் கிரகமாக இருந்தால் அந்த குரு தசையோ அல்லது சுக்கிர தசையோ சந்திர தசையோ இந்த மூன்று கிரகங்களும் இணைந்திருக்கும் போது இந்த மூன்று தசைகள் ஏதாவது ஒரு தசை வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும். நல்ல பணம் சேரும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் வரும், மக்கள் செல்வாக்கு உண்டாகும், நல்ல வீடு வாகனம் பூமி சேர்க்கை உண்டாகும். அனைத்து வளங்களுமே வந்து வாழ்க்கையில் கிடைக்கும். சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு வந்து இந்த குரு சக்கர குரு சுக்கிர சந்திரன் சேர்க்கை வந்து ஒருவருக்கு தரும் அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. சரிங்க நண்பர்களே, நம்ம மீண்டும் அடுத்த live ல சந்திப்போம். இது வரைக்கும் இந்த live நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.